இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Oddanchatram அருகே ஆண் நண்பருடன் காரில் சென்ற நர்சிங் கல்லூரி மாணவி புவனேஸ்வரி விபத்தில் சிக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். புவனேஸ்வரியை கல்லூரியில் இறக்கி விடுவதற்காக ஆண் நண்பரான நந்தகுமார் காரில் வேகமாக அழைத்து சென்றதாக தெரிகிறது. திடீரென சாலை குறுகலாக மாறும் இடத்தில் திரும்பிய போது கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையோரத்தில் ஊன்றப்பட்டிருந்த 1.5 அடி உயர சிமெண்ட் கல் மீது மோதி தலைக்குப்புற கவிழ்ந்ததாக கூறப்படுகிறது. புவனேஸ்வரி இறந்த நிலையில் நந்தகுமார் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினார்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.